வணக்கம் and welcome to Vaagai Tamila. நம்ம இன்னைக்கு வாகை தமிழாவில் வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு இது வந்து மழைக்காலம் இல்லையா? ஸோ மழைக்காலம் அப்படின்றதுனால நிறையா பேர் வந்துட்டு மழையில் நினையிறதுக்கு வந்துட்டு பயப்படுவீங்க. Because வந்துட்டு காய்ச்சல் வந்துருமோ, இல்லை சளி பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்துட்டு பயப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு குழந்தைகளை கூட வந்துட்டு மழையில் நனையாத வந்துட்டு உடம்பு கெட்டு போயிடும் அப்படி இப்படின்லாம் சொல்லுவீங்க. மழையில் நனையிறதுனால வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை வந்துட்டு திட்டுவாங்க. பட் மழையில் நனையிறதுனால வந்துட்டு நமக்கு ரொம்பவே பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலாம். ஸோ அந்த பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாகை தமிழா சேனலில் இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கை தொடர்பான மருத்துவ குறிப்புகள் இது எல்லாத்தையுமே பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். நம்ம சேனலுக்கு இதை ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி அப்டேட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம மழையில் நனையிறதுனால மழை நீர்லேருந்து நம்மளுக்கு வந்துட்டு பிராணன் அப்படின்ற ஒன்று வந்துட்டு கிடைக்குது. ஸோ அந்த இம்யூனிட்டி அப்படின்றது வந்துட்டு பிராணன் அப்படின்றது வந்துட்டு மழையிலேருந்து நேச்சுரலாக நம்ம கிடைக்குது. ஸோ அது கிடைக்கிறதுனால நம்ம மழையில் போயிட்டு நனையிறதுனால நம்ம பிளட் செல்ஸாக இருக்கட்டும், நம்ம உடலில் இருக்க செல்ஸாக இருக்கட்டும், அந்த பிராணன் அப்படின்றத வந்துட்டு மழை நீர்லேருந்து உறிஞ்சி எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் உறிஞ்சி எடுத்துக்கிறதுனால தான் வந்துட்டு நம்ம உடலில் வந்துட்டு டக்குன்னு சளி வருது, நம்மளுக்கு வந்துட்டு உடனே காய்ச்சல் அடிக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம உடலில் அந்த பிராணன் அப்படின்ற ஒன்று அதிகரிச்சுது அப்படின்னா நம்ம உடலில் வந்துட்டு ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சு, நம்மளுக்கு ஏதாவது இம்யூனிட்டி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த கிருமிகளையும் நச்சு கிருமிகளையும், அது மட்டும் இல்லாமல் நோய் எதையாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த நோயை வெளியில் காமிச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டே தான் சொல்லணும். ஸோ அதோட விளைவாக தான் வந்துட்டு நம்மளுக்கு சளி வரதாக இருக்கட்டும், இல்லை காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு வருதுன்னே சொல்லலாம். ஸோ நம்ம உடலில் வந்துட்டு எந்த அளவுக்கு கிருமிகளை வந்துட்டு வெளியில் கொண்டுட்டு வர்றது தான் இந்த பிராணன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மழையில வந்துட்டு நினையிறது மூலமாக அந்த கிருமிகளோட வெளியேற்றம் தான் வந்துட்டு இருமல், சளி, காய்ச்சல் அது எல்லாமே அப்படியே வெளியில் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இருமல், சளி, காய்ச்சல் இதெல்லாம் வர்றது வந்துட்டு ஐயோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்லாம் வந்துட்டு நம்ம நினைக்கவே கூடாது. இருமல், சளி, காய்ச்சல் வர்றது எல்லாமே வந்துட்டு நேச்சுரலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்க கழிவுகளை வந்துட்டு அது வெளியேற்றுது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஆரோக்கியமாக இருக்க பர்சன்ஸ் எல்லாருமே வந்துட்டு நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோமா அப்படின்றத டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு மழையில் நனையுங்க. ஸோ அந்த மாதிரி மழையில் நனைஞ்சிங்க அப்படின்னா உங்கள் உடலில் வந்துட்டு ஏதாவது குறைகள் இருந்துச்சு, இல்லை இம்யூனிட்டி கம்மியாக இருந்துச்சு, இல்லை கழிவுகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மழை மூலமாக உள்ளே போகிற பிராணனே அதை வெளியில் எடுத்துகிட்டு வந்து காமிச்சு கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக யாருமே இதுக்கப்புறம் வந்துட்டு மழையை நினச்சி பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக வந்துட்டு மழை வருது அப்படின்னா கண்டிப்பாக போய் மழையில் நனையுங்க. அது மட்டும் இல்லாமல் மழை நீரை குடிங்க. மழை நீரை குடிக்கிறது மூலமாக வந்துட்டு நம்ம உடலுக்கு ஏகப்படியான சக்திகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அதனால வந்துட்டு நம்மளுக்கு கோல்டு வந்துடும், ஃபீவர் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம் வந்துட்டு நீங்கள் பயந்துக்கவே தேவையில்லை. அதனால நம்ம உடலுக்கு ஒரு நன்மை கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக மழை நீரை குடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மழை நீர் அப்படின்றது வந்துட்டு மழை பெய்யுது இல்லையா? ஸோ மழை பேஞ்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து மழை நீரை பிடிச்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம அப்படியே பிடிச்சி குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன் அந்த 5 நிமிஷம் சொல்கிறேன் அப்படின்னா அந்த 5 நிமிஷத்தில் வந்துட்டு அந்த நச்சு காற்றுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த நச்சு காற்றோட கலந்துருக்கிறோம். ஸோ அதனால வந்துட்டு அந்த 5 நிமிஷத்துக்கு கழிச்சு வந்துட்டு நம்ம பிடிச்சி குடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மழை நீரை பிடிச்சி சூரிய ஒளி படாமல் நீங்கள் நல்லா ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சு டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நம்ம உடலுக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். Because வந்துட்டு வெயில் பட்டுச்சு அப்படின்னா அதில் புழு விழுந்துரும்னே சொல்லுவாங்க. அதனால வெயில் படாமல் வச்சுருந்தீங்கன்னா 6 வருஷத்துக்கு கூட அந்த நல்ல தண்ணி அப்படின்றது நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்துட்டு ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். மழை நீர் அப்படின்றதும் மழை அப்படின்றதும் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இந்த மழை காலகட்டங்களில் நம்ம குழந்தைகளை வந்துட்டு போயிட்டு மழையில் நனையாத அப்படின்றத வந்துட்டு நம்ம சொல்ல வேணாம். நீங்களே கூட குழந்தைகளோட போயிட்டு ஒரு 10 நிமிஷம் மழையில் நனைங்க. உங்கள் உடலில் வந்துட்டு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நச்சுக்களாக இருந்தாலும் சரி, அது உடனே வெளியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டே சொல்கிறோம். எந்த ஒரு ஆரோக்கியமான பர்சனும் வந்துட்டு மழையில் நனைஞ்சா அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு எஃபெக்ட்டும் காமிக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் இதுக்கப்புறமும் மழையில் நனையிறத அவாய்ட் பண்ணிட்டே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம Vaagai Tamila சேனலில் இந்த மாதிரி பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்களும் இயற்கை தொடர்பான மருத்துவ குறிப்புகளையும் வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். நம்ம சேனலுக்கு இதை ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி அப்டேட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் நான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கான நல்ல ஒரு மோட்டிவேஷன். Thank you.